الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. وقال رسول الله صلى الله عليه وسلم: سبع يجري لعبد أجرهن من بعد موته وهو في قبره: من علم علما أو كرى نهرا أو حفر بئرا أو غرس نخلا أو بنى مسجدا أو ورث مصحفا أو ترك ولدا يستغفر له بعد موته، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் சத்திய சன்மார்க்க போதகர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடிபிசகாது பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு வருகை தருகின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்னும் உன்னதமான மார்க்கம் எந்த ஒரு சட்டத்தை நமக்கு சொல்லித் தந்தாலும் அதில் தூரநோக்கு சிந்தனையும் ஆழமான அர்த்தங்களும் பதிந்திருக்கும். அதன் அடிப்படையில் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அதனுடைய பிரயோஜனங்கள் பரவலாக எல்லா மக்களையும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். அதனில் மிக முக்கியமான ஒரு சட்டம்தான் வக்ஃபு. வக்ஃபு செய்தல். வக்ஃபு என்றால் என்ன? அரபியில் அதற்கு தடுத்து வைத்துக் கொள்ளுதல், நின்று விடுதல் என்பதாக பொருள் சொல்லுவார்கள். எதை தடுத்து வைத்துக் கொள்ளுதல்? அரபியில் இப்படியும் சொல்வதுண்டு, தஹ்பீசுல் அசல் வ தஅமீமுல் மன்ஃபஆ. ஒரு பொருளினுடைய அசலான ஒன்றை தடுத்து வைத்துக் கொண்டு அதனுடைய பிரயோஜனங்களை மக்களுக்கு கொடுப்பது, இதற்கு பெயர்தான் வக்ஃப் என்று சொல்லுவார்கள். இப்ப மஸ்ஜிதுகள்ல பரவலாக நாமெல்லாம் கேள்விப்படுகிறோம், ஒருவர் மஸ்ஜிதை அல்லாஹிற்கென்று வக்ஃபு செய்து விட்டார், மஸ்ஜிதில் குர்ஆனை அல்லாஹுக்காக வக்ஃபு செய்கிறார், மஸ்ஜிதில் ரேகால், சேரை, ஃபேனை, டியூப்லைட் இது போன்ற பொருட்களை அல்லாஹ்விற்காக வக்ஃபு செய்கிறார் என்பதாக கேள்விப்படுவதும் உண்டு. நாமளே சில நேரங்களில் வக்ஃபு செய்வதும் உண்டு. வக்ஃபு செய்வதற்கு சில நபர்களை நாம் ஆர்வமூட்டுவதும் உண்டு. அப்ப வக்ஃபு என்றால் மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். அல் குர்ஆன் நான்காவது ஜுசுவினுடைய ஒரு பகுதியை இப்படி சொல்லும், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த பொருளை அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் செலவழிக்கும் வரைக்கும் நீங்கள் உண்மையான நன்மையை அடைந்து கொள்ள முடியாது. அப்ப வக்ஃபு செய்யக்கூடியவர் மிக முக்கியமாக தான் விரும்பிய பொருளை, எதை அதிகம் நேசிக்கிறோமோ அந்த பொருளை வக்ஃபு செய்தால் நிச்சயம் அல்லாஹ் அதற்குரிய கூலியை தருவதற்கு காத்திருக்கிறான் என்று இந்த வசனம் நமக்கு விளக்கி காட்டுகிறது.
பெருமானாருடைய காலத்திலே இந்த வசனம் இறங்கிய உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக பெருமானாரை நோக்கி ஓடி வருகிறார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அகால லன் தனாலுல் பிர், அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறானா, உங்களுக்கு விருப்பமான பொருளை அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறானா என்று இந்த தோழர் பெருமானாரிடத்தில் கேட்கிறார். பெருமானார் நஅம், ஆம் என்று சொல்லுகிறார்கள். அபூ தல்ஹாவிடத்திலே ஒரு கிணறு ஒன்று இருந்தது. பைரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு ஜுனைனா, ஒரு தோட்டம் ஒன்று இருந்தது. அது மஸ்ஜிதுன் நபவிக்கு நேர் எதிராக இருந்தது. அந்த தோட்டத்தினுடைய கனி வர்க்கங்களும் தண்ணீருடைய சுவையும் இரண்டு மடங்காக இருக்கும். அந்த தோட்டத்திலே கனிகள், பழங்கள் பூத்து குலுங்கும். அந்த கிணற்றினுடைய தண்ணீர் மதுரமாக இருக்கும். பெருமானாரினுடைய வளமை என்ன? அதிகமாக ரசூலுல்லாஹ் அந்த தோட்டத்தில் இளைப்பாறுவார்கள், ஓய்வு எடுத்துக் கொள்ளுவார்கள் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்போ இந்த வசனம் இறங்கியதோ வேகமாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு பெருமானாரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு விருப்பமானதை சதக்கா தான தர்மம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானா? கேட்கும் பொழுது பெருமானார் ஆம் என்று சொன்னவுடன் இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு உலகத்திலேயே மிக விருப்பமான தோட்டம் இந்த பைரஹா தோட்டம். இதை நான் அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன், அல்லாஹ்வின் பாதையில் நான் ஒப்படைத்து விட்டேன் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக வேண்டி சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுகிறார்கள். இப்ப யோசித்து பார்க்கிறோம், யார் ஒருவர் எந்த பொருளை அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்கிறாரோ அல்லாஹ் அதனுடைய கூலியை அவர் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறான். ஹதீஸ் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. இமாம் முஸ்லிம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது முஸ்லிம் கிதாபில் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸ், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் இறந்து விட்டால் இன்கதா அமலுஹு குல்லு, அவருடைய அத்துணை அமல்களும் துண்டிக்க துண்டித்து விடும், இனிமே எந்த ஒரு அமலும் செய்ய முடியாது. இல்லா தலாதா, மூன்று அமல்களை விஷயங்களை தவிர என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மின் சதகத்தின் ஜாரியா, தொடர்ந்து வரக்கூடிய, தொடர்ந்து மக்கள் பிரயோஜனத்தை எடுத்திருக்கக்கூடிய சதகா.
விரிவுரையாளர்கள் இதற்கு கீழ் எழுதுகிறார்கள், என்ன தொடர்ந்து வரக்கூடிய பிரயோஜனம்? அவர் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் அவர் ஒரு மஸ்ஜிதை கட்டியிருக்கிறார், அல்லது ஒரு கிணற்றை தோண்டியிருக்கிறார், அல்லது ஒரு குர்ஆன் முஸ்ஹஃபாவை குர்ஆனை மஸ்ஜிதுக்காக வேண்டி வக்ஃபு செய்திருக்கிறார். இவருக்கு இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகும் அந்த நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். பெருமானார் அடுத்து சொன்னாங்க, மின் சதகத்தின் ஜாரியா, தொடர்ந்து வரக்கூடிய நன்மையை அவர் செய்திருக்கிறார். இரண்டாவது, இல்முன் யன்தஃபிஉ பி, அவர் மற்ற மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த மக்கள் கல்வியை கற்றுக்கொண்டு அமல் செய்து செய்யும் பொழுது இவர் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் மக்கள் இருந்த அமல் செய்யும் காலமெல்லாம் இவருக்கும் நன்மை வந்து கொண்டே இருக்கும். அடுத்து மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஊ லா, இவருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள். இந்த மூன்று விஷயங்களும் அந்த மனிதன் இறந்துவிட்ட பிறகும் அவருக்கு நன்மைகளை தந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் பெரும்பாலும் பார்க்குகிறோம், பெருமானாருடைய இன்னும் பல ஹதீஸ்கள் வக்ஃபு செய்வதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகிறது. அப்ப வக்ஃபு செய்வது என்றால் என்ன என்று நாம் பார்த்தோம். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள், சபுஉன், ஏழு விஷயங்கள் அவர் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் அவருக்கு அதனுடைய கூலி வந்து கொண்டே இருக்கும். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அல்லம இல்மன், இவர் ஒரு ஒரு மார்க்க கல்வியை கற்று வைத்திருந்திருக்கிறார், அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இதன் மூலமாக பாத மௌத்தி, இவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகும் நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக சொன்னார்கள், வகரா நஹ்ரன், ஒரு ஆறு, ஒரு ஆற்றை மக்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார். இந்த மக்கள் இந்த ஆற்றிலிருந்து தண்ணீரை எடுத்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் இவருக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து மூன்றாவதாக பெருமானார் சொன்னார்கள், வஹஃபர பிஅரன், ஒரு கிணற்றை மக்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்தார், அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்தார். அந்த கிணற்றிலிருந்து மக்கள் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் இவருக்கும் அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். உஸ்மானே கனி மிகப்பெரிய ஒரு செல்வ சீமான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஹதீஸ்களை சொன்னவுடன் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக பெருமானாரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு கிணறை, வேறே மஊனாவை நான் அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொல்லி காட்டுகிறார். இன்று வரைக்கும் அந்த கிணறு மக்களுக்கு பிரயோஜனத்தை தந்து கொண்டே இருக்கிறது. ஒருவர் ஒரு பொருளை அல்லது ஒரு இடத்தை அல்லது ஒரு மஸ்ஜிதை அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டால் அது அல்லாஹ்வின் பொறுப்பிலே வந்து விடுகிறது. அதிலிருந்து யாரும் தன்னுடைய சுய லாபத்திற்கோ தன்னுடைய சுய தேவைக்காக வேண்டியோ பயன்படுத்த முடியாது.
பயன்படுத்த முடியாது. வக்ஃபுக்குரிய பொருள் அது அல்லாஹ்விற்கு சொந்தமானது, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விடுகிறது. யார் ஒருவர் மஸ்ஜிதுடைய அல்லது பொதுமக்களுக்குரிய தேவையான பொருட்களை தனது சொந்த சேவைக்காக வேண்டி பயன்படுத்துகிறாரோ, நாளை மறுமையில் அல் குர்ஆன் பேசுகிறது, وَمَن يَغْلُلْ يَأْتِ بِمَا غَلَّ يَوْمَ الْقِيَامَةِ. நாளை மறுமையில் அவர் உலகத்தில் வாழும் காலத்தில் வக்ஃபு சொத்துக்களில் இருந்து பயன்படுத்தப்பட்ட பொருளோடு நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் வந்து நிற்பார். குர்ஆன் பேசுகிறது. ஷஹீத், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்வது எவ்வளவு பெரிய அந்தஸ்து. ஒரு தோழர் பெருமானாரிடத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார், அல்லாஹ்வின் பாதையில் போருக்கு செல்லுகிறார். அதே நிலையிலேயே உயிர் பிரிந்து விடுகிறது. மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், ஃபைன்னஹு ஷஹீத், இவர் அல்லாஹ்வின் பாதையில் உயிர் நீர்த்து விட்டார், இவர் இவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிட்டது என்று மக்கள் எல்லாம் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இன்னி ரஅய்துஹு ஃபின்னார் ஃபீ ஸிராஇ, அவர் ஒரு போர்வையின் காரணமாக அவரை நான் நரகத்தில் பார்த்தேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு போர்வை, அது வக்ஃபுக்கு சொந்தமான ஒரு போர்வையை அவர் பயன்படுத்தியதினால் அல்லாஹ் அவரை நரகத்தில் தூக்கி எறிந்தான். ஷஹீதுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்தஸ்துக்களையும் இந்த வக்ஃபு சொத்துக்களை பயன்பாடு தடுத்து நிறுத்தி வைத்துக் கொள்ளுகிறது. அப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வக்ஃபுடைய பொருட்களை பயன்படுத்துவதில் மிக கடுமையாக எச்சரிக்கிறார். இப்ப நாம் சிந்தனையில் வைத்துக் கொள்ளுவது என்ன? அதிகமான சொத்துக்கள், வக்ஃபு சொத்துக்களை இந்தியா தாங்கி நிற்கிறது. அதிகமான வக்ஃபு சொத்துக்கள் எந்த அளவிற்கு வருகிறது என்று சொன்னால், இந்தியாவிலே முதல் இடத்தில் அதிக சொத்தை வைத்திருப்பது முதலாவது இராணுவம், இந்திய இராணுவம். அதனுடைய சொத்தின் மதிப்பு சுமார் பதினேழு லட்சம் கோடி. இரண்டாவது ரயில்வே டிபார்ட்மெண்ட், அதனுடைய சொத்தின் மதிப்பு பதினோரு லட்சம் கோடி. மூன்றாவது இந்திய வக்ஃபி வாரியம், வக்ஃபு வாரியம், இதனுடைய சொத்தின் மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி. இன்றைக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள். இதை சரியான முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும். இஸ்லாமிய சமுதாயம் ஒவ்வொன்றிற்கும் நமக்கு ஒரு முன்னோடியாக வாழ்ந்துவிட்டு சென்ற சமுதாயம். இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்கள் மட்டும் முறையாக பயன்படுத்தப்படும் படுமையானால் இன்றைக்கு உலகத்தில் இந்தியாவில் எந்த ஏழைகளும் இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலேயும் கையேந்தி நிற்கக்கூடிய பெண்கள் இருக்க மாட்டார்கள். வக்ஃபு சொத்துக்கள் இன்றைக்கு முறையாக பயன்படுத்தப்படுவதில்லை. முன்னோடிகளாக வாழ்ந்த கூட்டம் இது.
அமெரிக்காவில் அன்ஸ்டோ கார்னா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், இவரைத்தான் அமெரிக்கர்கள் தானம் செய்வதில் முதன்மையாக காட்டுகிறார்கள். இவருடைய சொத்து, இவர் ஆய் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தில் வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே மறைந்தார். இந்த இந்த அன்ட்ரோஸ் கேர் கேர் சொர்ண கேர் என்று சொல்லக்கூடிய நபர் தன்னுடைய சம்பாத்தியத்தில் தொண்ணூறு சதவிகித சம்பாத்தியத்தை ஏழைகளுக்காக வேண்டி தன் அர்ப்பணம் செய்தார். அதனுடைய மதிப்பை கூட்டி சொல்லி காட்டுகிறார்கள். ஃபைவ் பாயிண்ட் டூ பில்லியன் இவருடைய சொத்தின் மதிப்பு முழுவதையுமே ஏழைகளுக்காக, கல்வி நிலையங்களுக்காக, அனாதை ஆசிரமங்களுக்காக தன்னுடைய சொத்திலிருந்து அவர் எழுதி வைத்து விட்டார். இவரைத்தான் இன்று வரைக்கும் அமெரிக்கர்கள் அவ்வளவு முஅஸ்ஸிசுல் அவ்காஃப், தன்னுடைய பொருளாதாரத்தை முழுவதையும் தியாகம் செய்த தியாகியாக காட்டுகிறது. ஆனால் இஸ்லாம் அதற்கு வருவதற்கு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்னதாகவே ஒரு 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 சமுதாயத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லிவிட்டிருக்கிறது. இப்னு பத்தூத்தா முழு உலகம் சுற்றக்கூடிய வாலிபர், வேர்ல்டு ரிச்சஸ்ட் டிராவலர் இப்னு பத்தூத்தா, உலகத்தில் எல்லா மூலைகளுக்கும் சென்றவர். அந்த இப்னு பத்தூத்தா உலகத்துடைய எல்லா மூலைகளுக்கும் போயிட்டு தான் எழுதிய ஒரு புத்தகத்தில் எழுதுகிறார், இன்னி சாஃபர்து இலா திமிஷ்க், நான் திமிஷ்க் நேச நகரத்தின் பக்கம் சென்றேன். இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய திமிஷ்க் நகரத்திற்கு நான் சென்றேன். ஃபரஐதுஹு ஹாதிமன், அப்ப ஒரு வேலை செய்யக்கூடிய வேலையால் கையில ஒரு பெரிய பீங்கான் பாத்திரத்தை வைத்திருந்தார். சீன தேசத்திலிருந்து வந்த பீங்கான் பாத்திரத்தை கையில் வைத்திருந்தார். அதை கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த பாத்திரம் உடைந்து கீழே விழுந்து விடுகிறது. உடைந்த உடனே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி விட்டார்கள். ஒன்று கூடி அந்த இடத்தை பார்க்கிறாங்க. இந்த பையன் உடைச்சிட்டாரே, இவருடைய எஜமான் இவரை என்ன சொல்லுவாரோ என்று மக்கள் அவரின் மீது இரக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் அந்த பணியாளை வேகமாக அழைத்துக் கொண்டு பைத்துல் மாலுக்கு செல்லுகிறார். பைத்துல் மாலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய உடைந்த பாத்திரங்களை வக்ஃபு செய்வதற்காக வேண்டி உள்ள ஒரு அறைக்கு அழைத்து சென்று அந்த பாத்திரத்தை ஒப்படைத்து விட்டு நல்ல பாத்திரத்தை வாங்கி இவர் கையில் கொடுத்து அனுப்புகிறார். இதை பார்த்த இப்னு பத்தூத்தா கேட்கிறார், அந்த இடம் என்ன இடம், அது என்ன அறை என்று கேட்கும் பொழுது உடைந்த பாத்திரங்களுக்காக வேண்டிய நல்ல பாத்திரத்தை தனது செல்வத்திலிருந்து வக்ஃபாக ஏற்படுத்தப்பட்ட இடம். ஆச்சரியப்படுகிறார். ஒவ்வொன்றாக ஆராய்ச்சி செய்கிறார். மனம் குன்றியவர்கள் தன் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக ஒரு இடம், ஒரு அறை, அதுவும் மக்களுக்காக வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. கல்வியை மேம்படுத்துவதற்காக வேண்டிய ஒரு நிலையத்தை மக்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள்.
கணவனை இழந்த பெண்களுடைய விதவைகளுடைய செலவீனங்களுக்காக ஒரு ஒரு நிறுவனம் வக்ஃபு தொண்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்தவுடன் இப்னு பத்தூத்தா ஆச்சரியப்பட்டு போனார். உலகத்தின் முன்னோடியாக வாழ்கின்ற சமுதாயமாயிற்றே. முதல் முதலிலே ஹஸ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு தான் வக்ஃபு செய்யக்கூடிய விஷயத்தை ஆரம்பிக்கிறார்கள். வரலாறு பேசுகிறது. ஹலீஃபா உமர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக பெருமானாரிடத்தில் வருகிறார்கள். இன்னி வஜத்து மாலன் மின் ஹைபர் யா ரசூலல்லாஹ் ஃபைன்னஹு அஃலலு மின்னி. ஏன்ட்ட ஹைபர் யுத்தத்தில் ஒரு ஒரு பூமி ஒன்று கிடைத்தது, அன்பளிப்பாக எனக்கு கிடைத்தது யா ரசூலல்லாஹ், அது எனக்கு ரொம்ப பிரியமானது, நான் என்ன செய்யட்டும் என்று கேட்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், தஹ்பிசுல் அசல், நீ அந்த பொருளை அந்த பூமியை உன் வசம் உன்னுடைய பெயரிலேயே வைத்துவிடு. வத்தூஹிபு மன்ஃபஅத்தல் லின்னாஸ், அதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனத்தை மக்களுக்கு நீ செலவிடு, அதிலிருந்து வரக்கூடிய பலனை நீ மக்களுக்கு வக்ஃபு செய்து விடு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு முதல் கட்டமாக வக்ஃபு செய்யக்கூடிய முறையை ஆரம்பித்தார்கள். இன்னி வாகஃப்து லிஅர்தின் லில்லாஹ், இந்த வார்த்தையை சொல்லுகிறார். வக்ஃபு செய்யக்கூடியவர் தன்னுடைய பொருளை அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும், நான் அல்லாஹ்விற்காக இந்த பொருளை வக்ஃபு செய்து விட்டேன். அடுத்து எழுதுகிறாங்க, வலா யூரஸ், எனக்கு பிறகு என்னுடைய வாரிசுதாரர்களுக்கு இது வாரிசாக வராது. வலா யூஹப், இது யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கப்பட மாட்டாது சொல்றாங்க. வலா யூஹப், அன்பளிப்பாக கொடுக்கப்பட மாட்டாது. அடுத்து சொல்றாங்க, வலா யுபா, இந்த பொருளை விற்கப்படவும் முடியாது. வயதசத்தகு பிஹி நாஸ் ஃபில் ஃபுகரா, இதிலிருந்து வரக்கூடிய மன்ஃபாத்துக்கள் பிரயோஜனங்களை மக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று உமரே ஃபரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் கட்டமாக வக்ஃபு செய்யக்கூடிய முறையை ஆரம்பித்தார்கள். யோசித்து பாருங்கள், இஸ்லாம் ஒவ்வொன்றையும் நமக்கு கட்டமைப்பாக தந்திருக்கிறது. இப்ப வக்ஃபு செய்வதற்கு மிக முக்கியமான பொருள் ஒன்று வாக்கிஃப், யார் வக்ஃபு செய்கிறாரோ அவர். இரண்டாவது மௌகூஃபுன் அலைஹி, எந்த மக்களுக்காக வேண்டி யாருக்காக வேண்டி வக்ஃபு செய்ய வேண்டும்? ஏழை மக்களுக்காக, அந்த மக்கள் இருக்கணும். மூன்றாவது மாலுல் மக்கூஃப், வக்ஃபு செய்யப்படக்கூடிய பொருள். இந்த பொருளை என்ன செய்யறது? ஏழை, அது ஒரு நிலமாக அல்லது அழியாத அசையா சொத்தாக இருக்க வேண்டும். இதுதான் வக்ஃபு.
அப்ப நான் வந்து ஒரு ஒரு சட்டி பிரியாணி எடுத்துக்கொண்டு இதை அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னா இது முடியாது. இவைகள் எல்லாம் அழியக்கூடியவைகள். அழியாத பொருட்களை கொண்டுதான் நாம் வக்ஃபு செய்ய முடியும் என்பது ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மார்க்கத்திலே இது போன்ற வக்ஃபு செய்யக்கூடிய விஷயங்களை அதிகமாக தூண்டுதலின் காரணமாக ஆசியாவினுடைய கண்டத்தில் இந்திய பெரும் கண்டம், இந்திய பெரும் நாடு அதிகமான வக்ஃபு சொத்துக்களை தாங்கி நிற்கிறது. இந்த வக்ஃபு சொத்துக்களினுடைய மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி. இதிலே மிகப்பெரிய ஆக்கிரமிப்புகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. ஆக்கிரமிப்புகள். இதை இஸ்லாமிய சமுதாயம் நிச்சயம் அதை பார்க்க வேண்டும், அதை மீட்டெடுக்க வேண்டும், அந்த சொத்துக்கள் முறையாக பயன்படுத்த வேண்டும். அந்த சொத்துக்கள் மட்டும் முறையாக பயன்படுத்தப்படாமல் விட்டுவிட்டால் ஒரு காலம் வரும், அந்த நேரத்திலே நம்முடைய நிலைமையை நம்மை கைவிட்டு போக ஒரு நேரிடும். நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வக்ஃபு சொத்துக்களை மீட்டுவதற்குரிய அத்தனை வேலைகளையும் செய்ய வேண்டும். மிக முக்கியமான பொறுப்பு இது. யூசுப் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த திமிஷ்குடைய நேரத்தில் பொறுப்பாளியாக வருவதற்கு அந்த அரசர்கிட்ட சொல்றாங்க, இஜஅல்னி அலா ஹஸாயினுல் அருள், இந்த மக்களுக்கு சேர வேண்டிய பொருட்களை, வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை எனக்கு நீங்கள் தாருங்கள். அடுத்து சொல்றாங்க, இன்னி ஹஃபீதுன் அலீம், இந்த பொருட்களை நான் பாதுகாப்பேன். மிக முக்கியமான வாசகம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பயன்படுத்தி இருக்கிறது. இந்த பொருட்களை நான் பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலியாக இருப்பேன். யாரையும் இதில் ஆக்கிரமிப்பில் நுழைவதற்கு நான் தடை செய்வேன். யாரும் இதை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருப்பேன். அடுத்து சொல்றாங்க, அலீம், இந்த வக்ஃபு செய்வதனுடைய சட்டங்களை நான் அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறார். இன்னி ஹஃபீதுன் அலீம், பொறுப்புதாரிகள், மஸ்ஜிதினுடைய பொறுப்புதாரிகள், வக்ஃபிற்கு சொந்தமான பொறுப்புதாரிகள் அத்தனை நபர்களும் அதை எப்படி பாதுகாக்க வேண்டும், அந்த சட்டங்களை எப்படி அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்திய அரசாங்கம் வக்ஃபு வாரியத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு பார்த்தீங்களா? அதிகாரம் அது எந்த அளவுக்கு இருக்கிறதுன்னு சொன்னா, ஒரு இராணுவத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகார பவரை வக்ஃபு வாரியத்திற்கு கொடுத்திருக்கிறது. இதை நாம் விளங்குவதில்லை. அதனுடைய நம்முடைய பவரை நமக்கு தெரிவதில்லை. அதை சரியான முறையில் பயன்படுத்தப்படுவதில்லை. இதனால் நம்முடைய சொத்துக்கள் இன்றைக்கு ஆக்கிரமிப்பில் சென்று கொண்டே இருக்கிறது. கிதாபில் எழுதி காட்டுறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் ரிப்போர்ட் அப்படியே தந்திருக்கிறார், எந்தெந்த இடங்களில் வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு மாவட்டம் தோறும் எழுதி காட்டுறாங்க. கோவை மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஐநூறு ஏக்கர்கள் எங்க போச்சினே தெரியல.
அடுத்து எழுதுறாங்க, திருச்சி பகுதியில் மட்டும் சுமார் நானூத்தி எழுபது ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது, அதனுடைய சட்டங்கள் கிடப்பில் இருக்கிறது. எங்கு போச்சுனே தெரியல. ஒவ்வொரு மாவட்டங்களாக உதகமண்டலம், அதே போல குன்னூர் பகுதியில் இருநூறு ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இன்னைக்கு ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. இப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு அதிகமான வக்ஃபு சொத்துக்களை நமக்கு தந்திருக்கிறான். முறையாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் சரியான முறையில் இயங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்தினுடைய பொருளாதாரம் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அப்பாசியாவினுடைய ஆட்சி காலங்களிலே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சிக்கு அடுத்து ஹுலஃபாயே ராஷிதீன்களுடைய ஆட்சியினுடைய காலம், அதற்கு அடுத்து அப்பாசியாக்களுடைய ஆட்சியின் காலம். இந்த காலகட்டத்தில் முறையாக பைத்துல் மால் பயன்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு நபர்களாக ஏழை வீடுகளாக சென்று அவர்களுக்கு முறையாக பைத்துல் மால் சென்று சேரும். ஒரு நேரம் வந்ததா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய பைத்துல் மாலை சரியாக பயன்படுத்தியதின் காரணமா தான் தனக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஜகாத்துடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு இரண்டு மூன்று நாட்களாக சுற்றி கொண்டிருந்த வரலாறு நாம் எல்லாம் மறந்துவிட்டோம். தான் ஜகாத் பொருளை வாங்குவதற்கு ஆள் இல்லாமல் ஒவ்வொரு நபர்களும் பணக்காரர்களாக செல்வந்தர்களாக மாறி போனார்கள். காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய வக்ஃபு சொத்துக்களும் ஜகாத்துடைய பொருட்களும் முறையாக பயன்படுத்தப்படும் பொழுது ஏழைகள் இல்லாத நாடாக அது மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த வக்ஃபு சொத்துக்களை நாம் விழிப்புணர்வோடு முழுமையாக மீட்டி எந்த விதமான ஆக்கிரமிப்புகளும் இல்லாமல் நம்முடைய சொத்தை அல்லாஹ் நமக்கு திருப்பி தருவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதற்கேற்ற முயற்சிகளை நாம் ஒவ்வொரு நபர்களும் முறையாக மேற்கொள்வதற்குரிய வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவா.